வாங்க வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் குடல் வாங்கி குழம்பு வைக்க போகிறோம்ப்பா. அதுக்கு தேவையான பொருள் பூரா அந்த எடுத்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி ஊற்றி இந்த குடலை கழுவி எடுக்கணும்ப்பா. இங்கே பாருங்கள், 4 வட்டம் கழுவணும். 2 வட்டம் பச்சை தண்ணியில் கழுவிடணும். அதுக்கப்புறம் வெந்நி ஊற்றி ஒருக்கா கழுவணும்ப்பா. இந்த 2 வட்டம் கழுவியாச்சுப்பா. அந்த சுடு தண்ணி அம்மா ஊற்றுறேன், பார்த்துக்கோங்க. இந்த சுடு தண்ணி ஊற்றி அம்மா இந்த கழுவிட்டேன் பாருங்க. போதும்ப்பா. இன்னும் இதையும் நான் 2 வட்டம் கழுவணும். திருப்பி ஒருக்கா எடுத்துட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஊற்றி 2 வட்டம் கழுவிடணும்ப்பா. இதில் கழுவுறதான்ப்பா நல்லா குடல்ல நல்லா கழுவணும், இல்லைன்னா லேசாக கசப்பிடிச்சிரும். இந்த இருக்கு பாருங்க, இப்படி ஒட்டா கழுவிடணும். இந்த இதுக்கு நல்லெண்ணெய் தான்ப்பா ஊற்றணும். இந்த 50 ml ஊற்றிக்கோங்க கணக்காக. இந்த பிரிஞ்சி இலை, பட்டை, பூவு, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இதில் போட்டுரும். அந்த புறம் பொரிஞ்சிருச்சுப்பா. அந்த வெங்காயத்தை போட்டுருவோம். இது 100 வெங்காயம், சின்ன வெங்காயம் தான்ப்பா கட் பண்ணி போட்டிருக்கேன். குடல் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். போதும், வெங்காயம் வந்து ரொம்ப இது வதங்க வேண்டியதில்லை. அப்படி இந்த குடலை போட்டுருவோம். இந்த குடலை பாருங்கப்பா, கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் போட போகிறோம். போட்டாச்சுப்பா. இந்த மஞ்சள் பொடிப்பா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு குட்டி ஸ்பூனில் போட்டு. இந்த சீரகத்தூள்ப்பா அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுறணும். இந்த மிளகுத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுருவோம். இந்த இஞ்சி வெள்ளைப்பூடுப்பா அரைச்சி வச்சுருக்கேன், இந்த 2 ஸ்பூனு போதும்ப்பா, இந்த அளவுக்கு போதும். தேவையான உப்பு. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுப்பா. அந்த குடல் வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லதுப்பா.
குடல் நீங்கள் இதில் கழுவி எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் வேலை, மற்றபடி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டு. பொடி மசால் பொடி போட்டுருவோம்ப்பா. வீட்லேயே அரைச்சி வச்சதுப்பா இந்த மசால் பொடி. இது 1 கிலோங்கிறதுனால அம்மா 3 ஸ்பூன் போடுறேன். 1 கிலோ குடல்ப்பா கழுவி எடுத்தது, அதனால 3 கரண்டி. இந்த மசால் பொடி எப்படி நான் அரைக்கிறதுன்னு அம்மா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்ப்பா. இந்த 1 டம்ளர் தண்ணிப்பா இந்தா ஊற்றிடுறேன். எல்லாம் போட்டாச்சு. இது வந்து இன்னும் வேகிறதுக்கு ஒரு 6 விசில் வரணும்ப்பா. 6 விசில் வந்துருச்சுன்னா வெந்துடும். குக்கரில் தான் வைக்கிறோமா, அதனால சீக்கிரம் வெந்துடும். மூடிடுவோம். ஒரு 15 நிமிஷத்தில் வெந்துரும்ப்பா. ஏர் போயிடுச்சுப்பா. அந்த ஓப்பன் பண்ணி பார்ப்போமா குழம்பு எப்படி. இந்த குடல் குழம்பு சம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிப்பா.